எந்த ஒரு நிச்சயமும் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம்மை காப்பாற்ற முடியும். அவர் ஒருவரே நிரந்தரமானவர், நித்திய வாசியுமாய் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் எட்டாம் அதிகாரம். தாழ்மையோ வாழ்க்கையில் வெற்றியை நமக்கு தரும். அழிவுக்கு முன்னானது அகந்தை என்ற வசனம் உண்டு. ஒரு மனிதன் அகந்தையாய் நடக்க தொடங்கிவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில் அழிவு நெருங்கிவிட்டது என்று பொருளாகிறது. அதனால் மேன்மை பாராட்டுதல் நமக்கு கூடாது. நான் பெரியவன், என்னிடத்தில் இது இருக்கிறது, அது இருக்கிறது, நான் இப்படிப்பட்ட திறமைசாலி, நான் பலசாலி என்ற மேன்மை பாராட்டுதல், பெருமை இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தரால் படைக்கப்பட்ட மண் ஓடுகளுக்கு ஒத்த ஓடாக மனிதன் இருக்கிறான். இது தன்னை பெருமையாய் நினைக்க கூடாது. என்னால் இது முடியும், நான் பெரிய ஆள், என்னை போல உண்டா, நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன், நான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவன், நான் அதிகம் படித்தவன், நான் பெரிய பதவியில் இருப்பவன் என்று எந்த விதத்திலும், ஏன் நான் பெரிய பரிசுத்தவான் என்று கூட மேன்மை பாராட்டக்கூடாது. நாம் பரிசுத்தவானாய் இருந்தால் நம்மை பரிசுத்தமாக்கினவருக்கே அந்த மகிமை போய் சேர வேண்டும். நமக்கு என்ன இருக்கிறது? நம்மை நாமே பெரும் பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. கர்த்தரே அதை செய்கிறார். அதனால் நான் பரிசுத்தவான் என்று கூட நாம் மேன்மை பாராட்டக்கூடாது. நாம் ஒரே ஒரு காரியத்தில் மட்டும்தான் மேன்மை பாராட்ட வேண்டும். அது என்னவென்றால், கர்த்தர் நமக்கு தெய்வமாய் இருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். அந்த ஒரு மேன்மை பாராட்டுதலை தவிர மற்ற எந்த மேன்மை பாராட்டுதலும் நமக்கு தேவையில்லை. அவர் திரு கரங்களினால் படைக்கப்பட்டவர்கள் என்பதே நமக்கு மேன்மையாய் இருக்கிறது. மற்றபடி நமக்கென்று எதுவும் இல்லை என்பதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் எஸ்தரின் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது முதலாம் அதிகாரத்தில் வஸ்தி தன்னைத்தான் மேன்மையாக்கி மேட்டிமையாக நடந்து கொண்டார். அப்பொழுது ராஜாவினால் தள்ளப்பட்டார். ராஜா தன் மனைவியாகிய வஸ்தியை, ராணியை அழைத்து வரும்படி ஒரு வேலைக்காரனை அனுப்பாமல் ஏழு பிரதானிகளை அனுப்பினார். அந்த ஏழு பிரதானிகளும் மிகவும் பெரியவர். அதிலும் மெகுமான் என்பவர் வயதிலும் மூத்தவர். இப்படி எல்லாவற்றிலும் உயர்ந்த மனிதர்களை அனுப்பி தன் ராணியை அழைத்து வர சொன்னார். ஏனென்றால் அது ராணிக்கு கொடுக்கும் மரியாதை. ஒரு சாதாரண ஒரே ஒரு வேலைக்காரன் போய் அழைத்து வந்தால் மரியாதையாக இருக்காது. அதனால் அதிகமான பிரதானிகளை அனுப்பி ஏழு பேரை அனுப்பி நீங்கள் போய் அழைத்து வாருங்கள் என்று சொல்ல, ஆனால் வந்திருந்த பெரியோர்கள், நம்மை அழைக்க வந்திருப்பவர்கள் பெரியோர்கள் என்று அழைக்க வந்தவர்களையும் மதிக்காமல், அழைத்து அனுப்பின ராஜா தேசத்தின் ராஜா, நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களுக்கு ராஜா என்பதையும் உணராமல், எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய கணவன் என்றும் மரியாதை கொடுக்காமல், அகாஸ்வேரு ராஜாவை மதிக்காமல், அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல், வஸ்தி போகாமல் வர முடியாது என்று சொல்லி அனுப்பினார் அந்த ஏழு பிரதானிகளிடத்தில். இது என்ன செய்தது? இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததினால் அங்கு நியாயத்தீர்ப்பு வந்தது. வஸ்தி ராணி என்ற ஸ்தானத்திலிருந்து தள்ளி போடப்பட்டார். தன் கணவனை இழந்து கடைசி வரைக்கும் தனிமையில் வாழ வேண்டிய சூழ்நிலை வஸ்திக்கு ஏற்பட்டது. மேன்மை பாராட்டுதல் அழிவுக்கு நேராய் கொண்டு போனது. எட்டாம் அதிகாரத்தில், எஸ்தர் எட்டாம் அதிகாரத்தில் எஸ்தர் ராணியோ தன் வளர்ப்பு தந்தையாகிய அண்ணனாகிய மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவர் வீட்டில் அவர் அரண்மனையில் வந்து இருக்கும் போது, அவர் கன்னிமாடத்தில் தங்கி இருக்கும் பொழுதும் மொர்தெகாயின் பேச்சை கேட்டு நடந்தார். திருமணமான பின்பும் அகாஸ்வேருவுக்கு ஒரு மனைவியாக, ஒரு ராணியாக மாறிய பின்பும் ராஜாவுக்கு மரியாதை கொடுத்து மிகுந்த தாழ்மையோடு நடந்து கொண்டார். அதனால்தான் ராஜா மிகவும் எஸ்தர் மேல் பிரியமாயிருந்தார். இதுவும் ஒரு காரியம். இதற்கு அடுத்ததாக இந்த எட்டாம் அதிகாரத்திலும் எஸ்தரின் தாழ்மை விளங்குகிறது. அவர் கர்த்தரிடத்தில் தாழ்மையாயிருந்து மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்தார். வளர்ப்பு தந்தையின் பெயரை கேட்டார். ராஜாவுக்கு தாழ்மையாய் நடந்து கொண்டார். இந்த இடத்தில் அவருடைய தாழ்மை எப்படி விளங்குகிறது என்றால், எஸ்தர் ராஜாத்தியிடம் ராஜா சொல்லுகிறார், அதாவது ஆமான் செய்த தீங்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆமானுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டாயிற்று. ஆமான் தூக்கு மரத்தில் தூக்கி போடப்பட்டார். அதன் பின்பு ராஜா ஆமானின் அரண்மனை வீட்டை, அது பெரிய அரண்மனையாய் இருந்திருக்கிறது, அதை எஸ்தருக்கு கொடுத்தார். நீயே வைத்துக்கொள் என்று கொடுத்தார். தன்னிடம் அது கொடுக்கப்பட்டதினால் அந்த அரண்மனையை விசாரிக்கும் பொறுப்பை ராணியாகிய எஸ்தர் மொர்தெகாய்க்கு, தன் வளர்ப்பு தந்தைக்கு கொடுத்தார். நீரே அதிபதியாய் இருந்து அரண்மனையை பாதுகாக்க வேண்டும் என்று ஆமானின் அரண்மனை மொர்தெகாய்க்கு வந்தது. இப்படி இருக்க எஸ்தர் ராஜாத்தி ராஜாவிடம் சொல்லுகிறார், மொர்தெகாய் யார் என்பதையும் ஆஹ் தன்னுடைய சகோதரன் என்பதையும் தன்னை வளர்த்த தந்தையாய் இருக்கிறார் என்றும் எல்லாவற்றையும் சொல்லி முடித்தார். இதையெல்லாம் தெரிந்த பின்பு அகாஸ்வேரு ராஜா மொர்தெகாயை உயர்த்தினார். அதாவது ஆமானின் அரண்மனைக்குள் அது அவருக்கு அதிபதியாக கொடுத்தது மட்டுமல்லாமல் ஆமானின் முத்திரை மோதிரத்தை, அதாவது அது ராஜாவின் முத்திரை மோதிரம், அந்த ராஜாவின் அதிகாரத்தை ஆமானுக்கு ராஜா கொடுத்திருந்தார் அகாஸ்வேரு. அப்படி இருக்க இப்பொழுதோ அந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து, ஆமானிடம் இருந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து மொர்தெகாயினிடத்தில் ராஜா கொடுத்து விட்டார். அதாவது தேசத்தின் சகல அதிகாரமும், சகல தேசங்களிலும் அதிகாரம் போடும் உரிமை, இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்று அதிகாரம் செலுத்தும் அந்த வல்லமையை ராஜா மொர்தெகாய்க்கு கொடுத்தார். ஆமானுக்கு இருந்த அந்த வல்லமை இப்பொழுது மொர்தெகாய்க்கு வந்தது. இதெல்லாம் நடந்த பின்பு எஸ்தர் ராஜாத்தி நேராக அரண்மனையில் ராஜாவின், அதாவது சபையிலேயே ராஜாவின் கால்களில் விழுந்து ராணியாகிய எஸ்தர் அழுகிறார். அழுது, என் ஜீவனை நீங்கள் காப்பாற்ற காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறார். இந்த ராணியின் வேண்டுதலை கேட்டு அவர் அழுவதை பார்த்து ராஜா தன்னுடைய பொற் செங்கோலை நீட்டுகிறார். அப்படி நீட்டப்பட்டதும் ராணியாகிய எஸ்தர் எழுந்திருந்து அதன் பின்பு ராஜாவிடம் பேச தொடங்குகிறார். அதாவது பொற் செங்கோலை நீட்டுவது என்றால் உன் விண்ணப்பத்தை நான் கேட்கிறேன் சொல் என்று ஏற்றுக்கொள்ளும் ராஜாவின் மன பக்குவத்தை குறிக்கிறது. தயவு, ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது ராணிக்கு. இப்படியாக அதை பார்த்ததும் ராணி எழுந்திருந்து, எஸ்தர் எழுந்திருந்து தன் ஜனத்துக்காக விண்ணப்பம் செய்கிறார். என் ஜனமாகிய என் ஜனங்கள், என் இனத்தார் யூதர்கள், அவர்களை ஆண்களும் பெண்களுமாக அடிமைகளாக விற்று போட்டிருந்தால் கூட பரவாயில்லை, நான் பொறுத்து கொண்டு இருந்திருப்பேன். ஆனால் என் இனத்தையே, ஒட்டு மொத்த யூத இனத்தையே, இந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசங்களிலும் இருக்கிற அனைவரையும் அழித்து போட வேண்டும் என்று இந்த ஆமான் திட்டம் போட்டு உம்முடைய முத்திரை மோதிரத்தை வைத்து சட்டம் இயற்றி தேசமெங்கும் அனுப்பிவிட்டான். பனிரெண்டாம் மாதம், இந்த வருடத்தின் பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் சேர்ந்து யூதர்களை கொல்ல வேண்டும் என்று. இப்படிப்பட்ட துன்பம் நேரிட்டிருக்கும் போது, என் ஜனமாகிய யூதர்களுக்கு இப்படி ஏற்பட்டிருக்கும் பொழுது நான் எப்படி அமைதியாய் இருப்பது? என்னால் எப்படி சந்தோஷமாய் இருக்க முடியும்? எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ராணி எஸ்தர் அகாஸ்வேருவின் கால்களில் விழுகிறார். நான் எப்படி அமைதியாய் இருப்பது என்று ராணி கே ராஜாவினிடம் கேட்டு தன்னை காப்பாற்றும்படி வேண்டிக் கொள்கிறார். தன் இனமாகிய யூதர்களை காப்பாற்றும்படி. அதற்கு ராஜா மறு உத்தரவு அருளி, எஸ்தரின் விண்ணப்பத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய முத்திரை மோதிரத்தை மொர்தெகாய்க்கு கொடுத்திருந்தார். அதை வாங்கி அந்த முத்திரை மோதிரத்தை வைத்து நீங்கள் கடிதம் எழுதி எல்லா தேசங்களுக்கும் அனுப்பி உங்கள் இனத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று ராஜா சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் மிகவும் சந்தோஷமாக மொர்தெகாயும் எஸ்தரும் அதற்கான ஆயத்தங்களை ஏற்படுத்தினார்கள். இவர்கள் இருவரும் போய் கடிதம் எழுதினார்கள். எப்படி என்றால், யூதர்களை பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே மற்ற ஜனங்கள் சேர்ந்து கொன்றுவிட வேண்டும் என்பதே ராஜாவின் ஆமான் போட்ட கட்டளையாய் இருந்தது. ஆனால் ராஜா ஒரு கட்டளை, அதாவது முத்திரை போட்டு மோதிரத்தினால் முத்திரை போட்டு கட்டளை போட்டு விட்டால் அதை அழிக்க முடியாது. ராஜா போட்ட கட்டளையை மாற்ற முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. அதனால் அவர்களை காப்பாற்ற, யூதர்களை காப்பாற்ற இஸ்ரவேலராகிய யூதராகிய மொர்தெகாயும் எஸ்தரும் ஒரு திட்டம் போட்டார்கள். அதாவது என்ன கடிதம் என்றால், அவர்கள் எழுதிய கடிதத்தில் அவர்கள் யூதர்களை காப்பாற்ற வழிகளை யோசித்திருந்தார்கள். அது என்னவென்றால், யூதர்கள் தங்களை எதிர்த்து, அதாவது பனிரெண்டாம் மாதம் ஆதார் மாதம் பதிமூணாம் தேதி உங்களை எதிர்த்து சண்டையிட வருகிற யாராயிருந்தாலும், உங்களை கொலை செய்ய வருகிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் கொன்று போட ராஜா அனுமதி அளிக்கிறார் என்று கடிதம் எழுதி அதில் ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால் முத்திரை போட்டு அனுப்பிவிட்டார்கள் எல்லா தேசத்திற்கும். அதாவது தேசத்தின் சம்பிரதிகளை எல்லாம் வரவழைத்து மூன்றாம் மாதம், சீவான் மாதமாகிய மூன்றாம் மாதத்தில் இந்த காரியத்தை எஸ்தரும் மொர்தெகாயும் செய்தார்கள். இப்படி அந்த கடிதம் அங்கிருந்த ஒவ்வொரு தேசங்களுக்கும் அஞ்சற்காரர் மூலமாக கொடுத்தனுப்பப்பட்டது. அந்த காலத்தில் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஓடி போய் கொடுப்பார்கள். ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அந்த கடிதத்தை தூக்கி கொண்டு ஓடி ஓடி போய் கொடுப்பார்கள். எல்லா ஊர்களுக்கும் கொடுக்கும்படியாக இவர்கள் அஞ்சற்காரர்களை அனுப்பி கடிதங்களையும் நகல்களை கொடுத்து அனுப்பினார்கள். இப்படி அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லா தேசங்களும் பரம்பிற்று இந்த செய்தி. இதை யூதர்களுக்கும் அனுப்பினார்கள். யூதர்களுக்கும் அந்நியர்களுக்கும் எல்லோருக்கும் அனுப்பப்பட்டது. அதனால் யூதர்கள் இதை படித்துவிட்டு, யூதர்களுக்கு என்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது யூதர்களுக்கு என்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது என்றால், நீங்கள் ஆயுதங்களை பயன்படுத்தி உங்களுக்கு விரோதமாக கொலை செய்ய யாராவது வந்தால் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் கொன்று போட உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது என்று சொல்லியாயிற்று.
இப்படி யூதர்களுக்கு அனுமதி அளித்து விட்டாயிற்று என்ற நகலை எல்லோரும் படித்தார்கள். யூதர்களும் படித்தார்கள், மற்ற ஜனங்களும் படித்தார்கள். இப்பொழுது எதிரிகளாய் இருப்பவர்கள் யூதரை கொல்ல வந்தால் என்ன நடக்கும்? அதற்கு முன்பாகவே இவர்கள் அவர்களை கொன்று போட்டு விடுவார்கள். அதனால் இப்பொழுது இவர்கள் பயந்து கொண்டு அந்நியர் யாரும் யூதரை கொல்ல துணியவில்லை. இப்படியாக யூதர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். தேசம் எங்கும் சந்தோஷம் உண்டாயிருந்தது. சூசான் அரண்மனை முழுவதும் மிகுந்த சந்தோஷமும் அந்த நகரமே அந்த பட்டணமே மிக்க சந்தோஷமாய் இருந்தது. இந்த செய்தி போய் சேர சேர எல்லா தேசங்களிலும் மிகவும் சந்தோஷமும் களிப்பும் உண்டாயிருந்தது. ஏனென்றால் எல்லோரும் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள், பனிரெண்டாம் மாதத்தில் அழிவு வரப்போகிறது என்று. எல்லா தேசத்தில் இருக்கிற யூதர்களும் வேதனையோடு இருந்தார்கள், பனிரெண்டாம் மாதத்தில் அழிவு வருகிறது என்று. ஆனால் இவர்கள் எழுதின கடிதங்கள் மூலம் எல்லோரும் பலப்பட்டு சமாதானம் அடைந்தார்கள். இப்படியாக யூதர்கள் அந்த முறை பாதுகாக்கப்பட்டார்கள். இப்படி எஸ்தர் ராஜாத்தி கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தினாலும் கர்த்தரிடத்தில் இருந்த பக்தி வைராக்கியத்தினாலும் தன்னுடைய தாழ்மையான குணத்தினாலும் அவர் தம் ஜனங்களை காப்பாற்றி கொண்டார். அவர் அதிகமாய் ஜெபித்தார். எஸ்தர் ராஜாத்தி அந்த ஜெபம் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருந்தது. அதுபோல கடைசி காலத்தில் அநேகம் ஆமான்கள் இந்த தேசத்தில் இருப்பார்கள். இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆமான்கள் ஏராளம். அன்று ஒரு ஆமான் தான், இன்றோ எல்லா இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் ஆமான்கள் இருக்கிறார்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக. அதனால் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் ஜெபம்தான். நாம் ஜெபிக்க வேண்டும், கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும், அதே நேரத்தில் ஞானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து பக்தி வைராக்கியத்துடனும் கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலும் நடக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் வஸ்தியை போல மேன்மை பாராட்டக்கூடாது. நமக்கு வாழ்வு வந்து விட்டது, நாம் ராணியாக இருக்கிறோம், பலருக்கு விருந்து கொடுக்கிறோம் என்று மேன்மை பாராட்டக்கூடாது. நாம் எப்பொழுதும் சாதாரண மனிதர்களே. இன்று இருந்து நாளைக்கு நம் ஜீவன் இருக்கும் என்று சொல்ல முடியாது. எந் எந்த ஒரு நிச்சயமும் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம்மை காப்பாற்ற முடியும். அவர் ஒருவரே நிரந்தரமானவர், நித்திய வாசியுமாய் இருக்கிறார். அதனால் கர்த்தரை பணிந்து கொண்டு அவரை மேல் விசுவாசம் வைத்து அவரில் அன்பு கூர்ந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.